அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது நம்மளுடைய டெய்லி லைஃப்ல ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் சொன்ன அந்த விஷயங்களையும் நம்மளுடைய பதிவில் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து போய் பார்க்கலன்னா பாருங்க. நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல பதிவுகள் வந்து இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணலாம். இந்த அதாவது உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், ஒரு தெளிவான புரிதலுக்காக தான் நம்ம பதிவுகள் தொடர்ந்து நம்மளுடைய ALLISWELL சேனல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சுவாரஸ்யமான பழமொழி தான். இந்த பழமொழி வந்து எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்துறதையும் நம்ம பார்த்துருப்போம். அதாவது என்ன அப்படின்னா, கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது. கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆனது. இப்போ கழுதை அப்படின்னு சொல்லும்போதே அந்த இனங்கள்லாம் இப்போ வந்து ரொம்ப இல்லை. சங்க காலத்துல இருந்தே, அதாவது வரலாற்றிலேயே வந்து அதுக்கு ஒரு தனி இடம் இருக்கு. இந்த கழுதை அப்படின்னு சொல்லும்போதே அது வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ செல்வந்தர்கள்லாம் வந்து அத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோவேரி கழுதைகளை, அதாவது என்ன சொல்றது, இந்த வண்டி போகும்போது அதாவது அவங்களுடைய அந்த வாகனங்களாக அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ குதிரை வண்டி எப்படி, அதே மாதிரி இந்த கோவேரி கழுதையை வந்து வண்டியாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து இந்த கழுதை ஏர் ஓட்டல் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நம்ம வரலாற்று குறிப்புல இருந்து பார்த்தோம்னா, அதாவது அரசர்கள் காலத்துல இப்போ ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு வந்து சண்டை நடக்கும்போது, அப்போ அந்த வெற்றி பெற்ற அந்த அரசன் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த பகைமை நாடு இருக்கு இல்லையா, ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த அரண்மனையை, அந்த கோட்டையை வந்து அவன் அழிச்சிட்டு அதுல இந்த கழுதை ஏர் ஓட்டல், அதாவது இந்த கழுதையை வந்து ஏர் ஓட்டி தானியங்கள், அதாவது கொள்ளு, வரகு அதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து விதைப்பானாம். ஏன் அப்படின்னா அந்த தோத்து போன அந்த அரசனை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து கழுதை ஏர் ஓட்டல் அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான அம்சமா வரலாற்று குறிப்புல இருக்கு. ஸோ இந்த கழுதையை பத்தி வந்து சொல்லவே தேவையில்லை. அதனுடைய பால் கூட நிறைய இந்த இம்யூனிட்டி கொடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து எல்லா வகையிலையும் மற்ற விலங்குகள் போலவே அது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல விலங்கு. அதை நல்லா பராமரிச்சோம்னா அது கரெக்டாக நம்ம சொன்னதெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எறும்பு, அடுத்து கட்டெரும்புன்னு நம்ம சொல்லும்போது எறும்புல கொஞ்சம் பெருசு. ஸோ எறும்பு கடிச்சாலே என்ன ஆகும், அந்த இடம் வந்து சில எறும்புகள் வந்து கடிச்சா வீங்காது. சில எறும்புகள் வந்து அதுல வந்து 12,000க்கும் அதிகமான எறும்பு வகைகள் இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன் டைனோசர் காலத்துல இருந்து எறும்பு வகைகள்லாம் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ மக்கள் தொகை எப்படியோ அது மாதிரி எறும்பு வகைகளும் இருக்கு. ஸோ அது வந்து லைனை நம்ம போறது பார்த்துருப்போம். அதுட்ட மெயினா நம்ம கத்துக்க வேண்டியதே சுறுசுறுப்பு தான். சுறுசுறுப்போட இருக்கும் அது. அது குளிர்காலத்துக்கு தேவையான உணவை அதுவே வந்து சேமிக்குது. ஸோ சேமிக்கக்கூடிய பழக்கம், சுறுசுறுப்பு, இதெல்லாம் வந்து எறும்புகிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு சின்ன பதிவு. ஏன்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தரதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ இந்த பதிவுல வந்து நம்ம இந்த பழமொழிப்படி பார்த்தோம் அப்படின்னா, இப்ப கழுதைக்கும் கட்டெரும்புக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப ஏதோ ஒரு விஷயத்த உணர்த்துறதுக்காக முன்னோர்கள் இதை சொல்லியிருக்காங்க. இது மூலமா ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப கழுதை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பொதி சுமக்கிறது தான் ஞாபகம் வருது. கட்டெரும்புன்னு சொல்லும்போது அதை விட, அதாவது ஒரு சின்னதா தானே இருக்கும், அதை விட 8 மடங்கு அதிகமா உள்ள சாப்பாடு அதை எடுத்துட்டு போகும். அதாவது சின்னதா தான் இருக்கும், அது சுமந்து செல்லக்கூடிய உணவு அப்படின்னா சின்னது தானே. அப்புறம் பொதி அப்படிங்கிறது வந்து பெருசு. அப்ப பொதி அளவுக்கு செல்வம் இருந்தாலும் அது வந்து கட்டெரும்பு எடுத்துட்டு போகக்கூடிய, அப்ப ரெண்டுமே சுமந்துட்டு போகக்கூடிய உணவு தான் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுது, பொருட்களை பத்தி தான் சொல்லப்படுது. அப்ப அந்த கட்டெரும்பு எடுத்துட்டு போகக்கூடிய அந்த சாப்பாடு அளவுக்கு என்ன ஆகும்? அழிந்து விடும், தேய்ந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ? அதை நம்ம சரியா பராமரிக்காத போது. இப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நிறைய இப்ப எங்க அப்பா வந்து நல்லா சம்பாதிச்சிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க வந்து பல தடைகளை தாண்டி பல போராட்டத்தை தாண்டி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க, நிறைய செல்வம் சேர்த்து வச்சிருக்காங்க. இப்ப நான் என்ன பண்றேன், எங்க அப்பா நிறைய சேர்த்து வச்சுட்டாங்க, சோ நான் எதுக்காக உழைக்கணும், நான் வந்து எங்க அப்பாவோடதே நான் வந்து 7 தலைமுறைக்கு நான் உட்காந்து சாப்பிடுற மாதிரி இருக்கு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா அந்த செல்வங்கள் வந்து எப்படி இருக்கும்? அது அழிஞ்சுக்கிட்டே தானே இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல அது என்ன ஆகும்? முழுமையா அழிஞ்சிரும். அதே இதை நான் வந்து உருவாக்கணும், எங்க அப்பா வந்து 7 தலைமுறைக்கு உருவாக்கியிருக்காங்கன்னா நான் 14 தலைமுறைக்கு நான் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை எனக்கு இருந்தா தானே எனக்குள்ள ஒரு ஆற்றல் வரும், நான் வந்து உருவாக்குவேன். அப்போ அந்த செல்வம் வந்து அப்பந்தான் வந்து அழியாம இருக்கும். அடுத்து தவறான சேர்க்கையாலோ தவறான வழிகள்லயோ நம்ம வந்து பணத்தை விரயம் பண்ணிட்டோம்னாலும் அப்பவும் செல்வம் அழிஞ்சிரும். சோ நம்ம சொல்லி தர வேண்டியது என்ன பசங்களுக்கு அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ். நம்ம வந்து நம்ம அனுபவிக்காத நம்ம பசங்க அனுபவிக்காங்க, அனுபவிக்கணும்னு நினைச்சிட்டு நம்ம எல்லாத்தையும் ஈஸியா செஞ்சு கொடுத்துடுறோம். அவங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாது. சோ அந்த பொருளோடைய மதிப்பை முதல்ல நம்ம சொல்லி தரணும், உழைப்போட மதிப்பை நம்ம சொல்லி தரணும். நம்ம அதை சொல்லி தந்தாலே அவங்க அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும், எப்படி வந்து அந்த உழைக்க நம்ம கற்றுக் கொடுத்தாலே அவங்க வந்து அதை கத்துக்குவாங்க. சோ அழிக்காம பாத்துக்குவாங்க. சோ இதுதான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியது. அதை விட்டுட்டு வந்து நீ அது பண்ண தேவையில்லை, இது பண்ண தேவையில்லை, நானே வந்து நிறைய வச்சிருக்கேன், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அவங்க கிட்ட சொல்லக்கூடாது. அவங்க போக்குலயும் அதை விட்டுறக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல நிறைய வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்குது. அதே மாதிரி கெட்ட சகவாசத்துல வந்து நிறைய பேர் அழிஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த ரேஸு, சூதாட்டம், இந்த மாதிரி நிறைய வசதியான வீட்டுல இருக்க பசங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம நிறைய பொருள் இழப்பை வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டதையும் அவங்க ஒரே நொடியில நம்ம அழிச்சதையும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம செய்திகள் எல்லாம் படிச்சிருப்போம். ஸோ குழந்தைங்களுக்கு எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து கத்துக் கொடுங்க. உங்களுடைய உழைப்போட அருமையை அவங்களுக்கு சொல்லி வளர்க்கணும்.
ஸோ அப்பந்தான் வந்து எவ்வளவு பெரிய செல்வமா இருந்தாலும் அது மேலும் மேலும் பெருகும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் இந்த பொதி அளவுக்கு இருந்த செல்வம் அந்த மாதிரி கட்டெரும்பு எடுத்துட்டு போற உணவு அளவுக்கு அழிந்து விடும் அப்படிங்கிறதுக்காக, கம்மியாயிரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த பழமொழி மூலமா முன்னோர்களை தான் வந்து ஒரு தெளிவான ஒரு உண்மையை இந்த பொக்கிசமா இந்த பழமொழி மூலமா சொல்லியிருக்காங்க. இதுக்குதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுகளுமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் உண்மையான பழமொழியாகட்டும் இல்லை வேற நல்ல விஷயங்கள் எதுனாலும் நம்ம வந்து தொடர்ந்து கொண்டு வருவோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.